என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு நல்ல செய்தி வந்துவிட்டது. சந்தோஷமாகவே கேள் தங்கமே. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தேன் அல்லவா? எனது இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகவே நான் பல செயல்களை செய்து கொண்டு வந்திருந்தேன். உன்னுடைய துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் யாரும் என்னை தேடி வர முடியாதல்லவா? இதோ நான் விரும்பியே உன்னை தேடி உன்னுடைய இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். நீ கேட்டதை விட உனக்கு மேலானது கிடைக்கப் போகின்றது என்பதற்கு அத்தாட்சியாகத்தான் இப்போது உனக்கான சூழல்களெல்லாம் மாறிக்கொண்டிருக்கின்றது. அடர் பனி போல துன்பமும் கஷ்டமும் என் வாழ்வில் படிந்து கிடக்கின்றதே என்ற உன்னுடைய வழியெல்லாம் மாறி சூரியனின் கதிர் வெளிச்சம் உதயமாகும் நேரமிது. எல்லாம் மாறி நல்லதை கொடுப்பேன். என்னுடைய கரங்களால் ஆசீர்வதித்து உனக்கு நிறைவாக நீ கேட்டதையெல்லாம் செய்ய போகின்றேன். மகிழ்வோடு பெற்றுக்கொள். நீ கேட்பதை மட்டுமன்றி நீ கேளாத செல்வத்தையும் நான் உனக்கு தருவேன். நீ நன்றாகத்தான் இருப்பாய். நடக்க இருப்பது உன்னுடைய வாழ்வில் நடக்க வேண்டியதை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நிச்சயம் நடக்கும். உன்னுடைய மனதில் தோன்றிய கவலைகளாலும் நீ அடைந்த துன்பங்களாலும் எதிர்காலத்தை பற்றிய பாரத்தாலும் உன்னுடைய உடல் கட்டுக்கோப்பை இழந்து வாடி மெலிந்து உன்னுடைய முகம் ஒளியிழந்து இருப்பதை பார்த்து என்னுடைய நெஞ்சம் உடைந்தேன். என் தங்கமே, நான் என்னை வெளிப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டேதான் இருக்கின்றேன். இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கின்றேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு விட்டு எங்கோ மறைந்து விட்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்துக் கொண்டு என் மீது வருத்தம் காட்டுகின்றாய். நீ என்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பார்க்காமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வாகனத்திலாவது என்னுடைய சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலைமையில் இருப்பதே? எதையோ பறிகொடுத்ததைப் போன்று எப்போதும் சோகமான காலத்திலேயே இருக்கின்றாய். உன்னை பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய மனம் உடைகின்றது. உன்னுடைய மனதை சமநிலைப்படுத்து, இன்ப துன்பங்களையெல்லாம் சமமாக பார் என்று உனக்கு பலமுறை கூறியிருக்கின்றேன். ஆனால் நீயோ அதை காது கொடுத்து கேட்கவில்லை. நீ தாழ்ந்திருந்த போதும் உன்னை நான் காப்பாற்றினேன். நீ என்னுடைய வார்த்தைகளை பின்பற்றாத போதும் நான் உன்னுடைய கரங்களை விட்டு விடவில்லை.
என்னை உதாசீனப்படுத்தினாலும் நான் உன்னோடுதான் இருப்பேன். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து பாதுகாப்பேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து உன்னுடைய நாவினாலும் யாரையும் புண்படுத்தாமல் இரு. எத்தனை சங்கடங்கள் இருந்தாலும், எத்தனை துரோகங்களை சந்தித்தாலும் யாரையும் சபிக்காதே. ஏனென்றால் இங்கு ஒவ்வொரு ஜீவ ராசியிலும் இறைவன் தான் இருக்கின்றார். நீ எப்பொழுதுமே தனியாக இருக்கின்றேன், தனியாக போராடுகின்றேன், எனக்காக ஆறுதல் கூறவும் தோள் சாயவும் யாரும் இல்லை என்றுதான் அதிகமாக புலம்புகின்றாய். உன்னை என்னுடைய கண்களுக்குள் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டாயா? இதற்கு மேலும் இந்த கலக்கங்கள் தேவையா? வேண்டாம் கண்மணி. உன்னுடைய வேண்டுதல்கள் யாவும் கூடிய விரைவில் நிறைவேறும். நீ எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் நற்செய்தி கூடிய விரைவில் நீ எதிர்பாராத நேரத்தில் திடீரென்று வரும். எதையும் நினைத்து கலங்காமல் சந்தோஷமாய் இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ பிரச்சனைகள், கஷ்டங்கள் என்று கழுத்து வரை துன்பத்தில் மூழ்கிக் கொண்டிருக்கின்றாய். எதிர்நீச்சல் போட்டும் பயனில்லாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒரு அடி கூட முன்னேற முடியாமல், யாரேனும் என்னை காப்பாற்ற வருவார்களா, என்னுடைய வாழ்க்கையை மீட்டு என் கைகளில் ஒப்படைப்பார்களா என்று ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்றாய். கரை சேர்ந்து விடுவோமா அல்லது மூழ்கி விடுவோமா என்கின்ற பதட்டம் உன்னுடைய மனதில் அப்பட்டமாக தெரிகின்றது. இத்தனை பதட்டமான சூழ்நிலைகளில் உன்னுடைய அப்பாவை நீ மறந்து விட்டாய். முன்பு ஒரு நாள் உனக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தேன், நினைவிருக்கின்றதா? உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நடுவில் உனக்கு நீச்சலை கற்றுக் கொடுத்துவிட்டு உன்னை நான் அதில் இறக்கிவிட்டேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து முடிந்தவரை நீச்சல் அடித்து கரையேற முயற்சி செய்து வா. இதற்கு மேல் முடியாது என்கின்ற சமயத்தில் என்னுடைய கரம் உன்னை நோக்கி வரும். இறுக பற்றி கொண்டாயானால் மறுகரைக்கு நான் உன்னை அழைத்துச் செல்வேன். இந்த வாக்குறுதி உனக்கு நினைவிருக்கின்றதா? இந்த வாக்குறுதியை நான் காப்பாற்றும் தருணம் வந்து விட்டது. இத்தனை நாட்களாக பிரச்சனை எனும் அலைகளில் எதிர்நீச்சல் போட்டு காத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உன்னுடைய உடல் வலுவிழந்து விட்டது. உன்னுடைய மனம் தளர்ந்து விட்டது. மனதிலும் உடலிலும் வலு இல்லாமல் இதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கின்றாய். உன்னுடைய பிரச்சனைகள் தலைக்கு மேல் செல்லும் வெள்ளமாக அதிகரிக்க இனி மூழ்கியே விடலாம் என்கின்ற முடிவிற்கு வந்து விட்டாய். ஆனால் இத்தனையையும் பார்த்து கொண்டு உன்னுடைய தகப்பனான நான் இங்கு இருக்கின்றேனே. இதோ இப்பொழுது இந்த நொடி உன்னுடைய கரங்களை நான் பற்றி கொண்டேன். இனி நான் என்னுடைய ஓடத்தில் உன்னை நான் ஏற்றிக்கொள்வேன். இந்த ஜென்மத்தை கடக்க உன்னுடைய வாழ்வு எனும் ஓட்டத்தை என் கைகளில் ஒப்படைத்துவிடு. உன்னை கரையேற்றும் பொறுப்பை இனி நான் ஏற்றுக்கொண்டேன். நீ தவிக்காதே, நீ என்னை சேர்ந்தவள், என்னை மட்டுமே சார்ந்திருப்பவள். ஒவ்வொரு அடிகளிலும் உன்னை நான் கவனித்துக் கொண்டிருக்கும் நிலை வந்து விட்டது. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தானே ஏற்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கின்றார்கள்? இந்த பெருமாளே அத்தனைக்கும் சாட்சி, இந்த பெருமாளே அத்தனைக்கும் பொறுப்பு. இப்பொழுது உன்னுடைய வாழ்வில் முக்கியமான காலகட்டம்தான். இப்பொழுது நான் உன்னை காப்பாற்றியே ஆக வேண்டும். இப்பொழுது உன்னை நான் காப்பாற்றியே ஆக வேண்டும். உனக்கு நான் உதவியே செய்து ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் இருக்கின்றேன். உன்னால் இனி ஒன்றும் முடியாது என்கின்ற நிலையில் உனக்கு எல்லாமாகவே நான் வந்து நிற்பேன். பிரச்சனைகளில் மூழ்கிக் கொண்டிருக்கும் நீ விரைவில் முத்தெடுத்து வெளியில் வருவாய். உனக்கான வரங்களை கை நிறைய பெற்றுக் கொள்ளப் போகின்றாய். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறந்து விரைவில் நீ சந்தோஷக் கடலில் நீச்சல் அடிக்கப் போகின்றாய். எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. நம்பிக்கை.